ரோட் ஷோ போகிறாரு இப்போ அவர் அங்கே இருக்கிறன்றதை தண்ணியில் படுத்திக்கிறதுக்காக ஏதோ பண்ணுறாரு யார் கொடுக்குறாங்கன்னு தெரில ஐடியா பட் அவர் போகிறாரு போகிற இடத்துல எல்லாமே பக்கம் பக்கமாக பேப்பரில் இந்த இடத்துல இதை பேசுகிறோம் அந்த இடத்துல பிஃபோராக எடுத்து லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுக்குறாங்க பட் அங்கே ஜனமே இல்லையே அந்த மூணு மாதத்தில் எலெக்ஷனாக வரப்போகுது இல்லையே இதுக்குள்ளே நம்ம போய் ரோஷோ ஷோ பண்ணுறதுக்கு என்ன நம்ம நம்ம பதவி இருக்குமா இருக்காதா இது பண்ணுவாங்களான்னு அந்த டவுட்லேயே தான் அந்த ரோட் ஷோ பண்ணிட்டு நம்ம இருக்கிறன்றதை காட்டிக்கிறதுக்காக ரோட் ஷோ பண்ணிட்டு நீங்களே ஒரு ஆளுங்களை கூட்டி அந்த ஐநூறுபாவுக்கு ஆளுங்களை வர விஷயம் ஸ்ட்ரென்த்தை காட்டி போடுறது அதெல்லாம் அது இல்லை கிடையாது அதனால் வந்து அந்த ரோட் ஷோ வந்து பெரிய பெரிய அளவுக்கு ஒன்றையும் தாக்கம் இல்லை பேசினே இருக்காரு அந்த லேடிஸ்லாம் அப்படி போயின்னு இருக்கான் இந்த பக்கம் போயிட்டு இருக்கேன் காலியாக இருக்குது நம்ம ஆளுங்க தான் தள்ளு தள்ளுன்னு போகிறாங்க நான் பார்த்தா நம்பாலும் தான் அங்கே யாருமே இல்லை ரோட் ஷோக்கு ஒன்றையும் சக்ஸஸ் கிடையாது ஃபெயிலியர் தான் அது அந்த மாதிரி அது நாலு மாதமே இப்போ ரோட் ஷோ ஃபுல்லாக பண்ணுவார் போல் இப்போ ஆனால் ரோட் ஷோன்றது வந்து ஒரு எடுபடாத ஒரு விஷயம் அது அது நல்லதும் கிடையாது அது நம்ம எலெக்ஷன் நம்ம நீங்கள் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்ன விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்க முடியுமா நான் சொன்னதேன் இப்போ நீங்கள் ரோட் ஷோ போயிட்டாக்க ஜனங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க எலெக்ஷன் எத்தனை மாதம் இருக்குன்னு எப்படி ஞாபகம் வச்சுருக்கோம் அது தேவையில்லாத ஒரு விஷயம் அது